திறமை வாய்ந்த புலவர் ஒருவருக்கு போதா காலம் குடும்பத்துடன் வறுமையின் பிடியில் சிக்கித் தவிக்கும் சூழல் வந்திருந்தது. இதிலிருந்து மீள நாட்டின் அரசரை புகழ்ந்து பாடி பரிசினை பெறலாம் என முடிவெடுத்தார். மன்னரைக் காண அரண்மனை நோக்கி பயணித்து அரண்மனையை அடைந்தார். மன்னரைப் பற்றியும் அவரின் ஆட்சி பற்றியும் புகழ்ந்து பாடினார். பாடலில் மகிழ்ந்த அரசன், உனக்கு என்ன பரிசு வேண்டுமோ கேள் என்றார். புலவனோ அரண்மனையின் ஓர் ஓரத்தில் சதுரங்க பலகை ஒன்று இருப்பதை கவனித்தார். பின்னர், அரசே, எனக்கு பெரிதாக எதுவும் வேண்டாம். அங்கே சதுரங்க பலகை ஒன்று இருக்கிறதல்லவா? அதில் முதல் கட்டத்தில் ஒரு நெல்மணியை வைத்து அடுத்து வரும் ஒவ்வொரு கட்டத்திற்கும் அதனை இரட்டிப்பாக்கினால் அதை தக்க பரிசாக ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார். மன்னர் புலவரை பார்த்து, நெல்மணிகள் போதுமா? தங்கம், வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வேண்டாமா என்று கேட்டார். புலவரோ, அரசே, எனக்கு நெல்மணிகள் மட்டும் போதும் என்று கூறிவிட்டார். அரசனும் புலவனை எள்ளி நகையாடி, சரி எனக் கூறி புலவர் கேட்ட நெல்மணிகளை எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். சேவகர்களும் சதுரங்க பலகையில் புலவர் கூறியபடியே நெல்மணிகளை சதுரங்க பலகையின் மேல் ஒன்றாம் கட்டத்தில் ஒன்று, இரண்டாம் கட்டத்தில் இரண்டு, மூன்றாம் கட்டத்தில் நான்கு, நான்காம் கட்டத்தில் எட்டு என நெல்மணிகளை அடுக்க ஆரம்பித்தனர். பத்தாம் கட்டத்திற்கு வந்தபோது ஐநூற்று பன்னிரண்டு என இருந்த நெல்மணிகளின் எண்ணிக்கை இருபதாம் கட்டத்திற்கு வந்தபோது ஐந்து இலட்சத்து இருபத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பத்து எட்டு என அதிகரித்தது. பாதி தூரம், அதாவது முப்பத்தி இரண்டாவது கட்டத்தை அடைந்தபோது நெல்மணிகளின் எண்ணிக்கை இருநூற்று பதினான்கு கோடிகளாக பெருகி நூறு மூட்டை நெல்மணிகள் என்று ஆகிவிட்டது. அடுத்து வந்த சில கட்டங்களிலேயே நூறு மூட்டைகள் இருநூறு ஆகி பின் நானூறு மூட்டைகள் எண்ணூறு ஆக பெருகி நிற்க அரசவை அதிர்ந்து நின்றது. இதற்கு இடையில் நூற்றுக்கணக்கான அரச சேவகர்கள் நெல் களஞ்சியத்தில் இருந்து மூட்டைகளை கொண்டு வரும் பணியில் ஈடுபட சுற்றியிருந்த குடிமக்களும் செய்தி அறிந்து அரண்மனை அருகே குவிந்துவிட்டனர். எண்ணூறு தாண்டி ஆயிரத்து அறுநூறு மூட்டைகள் மூன்றாயிரத்து இருநூறு என வரும்போது அரச தானியக் களஞ்சியமே தீர்ந்துவிட்டது. நெல்மணிகளின் எண்ணிக்கை இப்படி கோடான கோடிகளை தாண்டும் என எவரும் எதிர்பார்க்கவே இல்லை. இனி நெல்மணிகளுக்கு எங்கே போவது? தன் ராஜ்யமே அந்த புத்திசாலி புலவரிடம் இழக்கும் நிலையை உணர்ந்தான் அரசன். புலவரிடம் மன்னிப்பு கேட்டார். புலவனும் தயங்காமல் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டான். வெகுமதிகளும் அரசவையில் ஒரு பதவியையும் பெற்றுக்கொண்ட புலவர் சபையோர் முன்னிலையில் சிறப்பாக வழியனுப்பி வைக்கப்பட்டார். புலவனும் திருப்தியுடன் ஊர் திரும்பினார்.